வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மே 24ஆம் தேதியை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நேரம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட கடைசியில் ஏதேனும் ஒரு கோயிலோட சிறப்பு பற்றி ஒரு குறிப்பு இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். மே மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி ஆண்டு வைகாசி 11ஆம் நாள். இன்று சமநோக்கு நாள், சகோதரர்கள் தினம். இன்றைய திதி இன்று அதிகாலை 12 மணி முதல் இரவு 7:50 வரை பிரதமையும் அதன் பின்பு துவிதியையும் வருகிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 12 மணி முதல் இன்று காலை 10:39 வரை அனுஷமும் அதன் பின்பு கேட்டையும் வருகிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை 12 மணி முதல் காலை 11:35 வரை சிவமும் அதன் பின்பு சித்தமும் வருகிறது. இன்றைய கரணம் இன்று காலை 7:49 வரை பாலவமும் அதன் பின்பு இரவு 7:50 வரை கௌளவமும் அதன் பின்பு தைத்துலமும் தொடர்கிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 12 மணி முதல் காலை 10:39 வரை சித்தயோகமும் அதன் பின்பு மரண யோகமும் தொடர்கிறது. இன்றைய ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் செலவு, மிதுனம் அமைதி, கடகம் சிந்தனை, சிம்மம் பாராட்டு, கன்னி நன்மை, துலாம் சோதனை, விருச்சகம் ஆக்கம், தனுசு சாதனை, மகரம் பேராசை, கும்பம் நஷ்டம், மீனம் சாந்தம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உள்ளது. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் இன்று மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரையும், மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் இன்று காலை 10:30 மணி முதல் 12 மணி வரையும், மதியம் 1:30 மணி முதல் மாலை 3 மணி வரையும் உள்ளது. இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய யமகண்டம் இன்று மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரையும், இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய சந்திரனோரை இன்று காலை 8 மணி முதல் 9 மணி வரையும், இரவு 10 மணி முதல் 11 மணி வரையும் உள்ளது.
இன்றைய சுக்கிரன் ஓரை இன்று காலை 6 மணி முதல் 7 மணி வரையும், மதியம் 1 மணி முதல் 2 மணி வரையும், இரவு 8 மணி முதல் 9 மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை இன்று காலை 7 மணி முதல் 8 மணி வரையும், மதியம் 2 மணி முதல் 3 மணி வரையும், இரவு 9 மணி முதல் 10 மணி வரையும் உள்ளது. இன்றைய குரு ஓரை இன்று மாலை 5 மணி முதல் 6 மணி வரை உள்ளது.
இன்றைய பழமொழி: முன்னெச்சரிக்கை உள்ளவன் தவறு செய்வது அரிது. இன்றைய பாட்டி வைத்தியத்தில் தாமரைப்பூ கஷாயம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நரைமுடி கருப்பாகும் என்று பதிவில் உள்ளது. இன்று தமிழ்த்தந்தை ஆதித்தனார் அவர்களின் நினைவு நாள். அடுத்து நம்ம இன்று ஒரு கோயில் தகவலில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கோயிலானது பவானி அம்மன் குடியிருக்கக்கூடிய ஒரு கோயிலாகும். இக்கோயிலானது துளஜாபுரம் என்னும் ஊரில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ளதுங்க. இங்கே இருக்கக்கூடிய சக்தி பீடம் உத்யாலா சக்தி பீடம் என்று அழைக்கப்படுதுங்க. மீண்டும் நாம் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.